ஹலோ நண்பர்களே, உங்க எல்லாரையும் Joe Talk சேனலுக்கு வரவேற்கிறேன். கனகதாரா ஸ்தோத்திரம் என்பது செல்வம் மற்றும் செழிப்புக்காக மகாலட்சுமியை வேண்டி துதிக்கும் ஒரு பாடல் ஆகும். செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் இப்பாடலை வீட்டில் ஒலிக்கச் செய்ய வேண்டும் என நம் பெரியோர்களால் கூறப்படும் 21 ஸ்லோகங்களை கொண்ட ஆதிசங்கரர் பாடிய இப்பாடல்களுக்கு பின்னால் சுவாரஸ்யமான புராணக்கதை ஒன்று உண்டு. அது என்ன என்பதை நாம இன்னைக்கு இந்த பதிவுல கேட்கலாம். கதைக்குள் பயணிக்கலாம். நான் உங்கள் ஜோ. ஆதிசங்கரர் என அறியப்பட்ட சங்கரர் கிமு 509 சிவபெருமானின் அருளால் பிறந்தவர் ஆவார். சங்கரரின் 4 வயதிலே அவர் தந்தை காலமாகிவிட குழந்தையாகிய அவரை அச்சிறு வயதிலேயே குருகுலத்தில் சேர்ப்பித்தாள் அன்னை. குழந்தையும் அங்கே தன் கல்வியை தொடர்ந்தது. அதில் ஒரு பகுதியாய் குருகுல மாணவர்கள் தங்கள் உணவுக்காக ஒவ்வொரு நாளும் அந்நியர்களிடம் சென்று பிச்சை கேட்பதும் அதில் பெரும் பொருட்களை குருகுலத்திற்கு திரும்ப கொண்டு வந்து சக மாணவர்களோடு பகிர்ந்து உண்பதும் வழக்கமான ஒன்று. அப்படியே பாலகன் சங்கரரும் ஒரு நாள் பிச்சை எடுக்க தெரு வீதிகளிலே நடந்து குடிசை ஒன்றின் முன் நின்று எட்டி பார்த்தார். உள்ளிருந்த பெண்ணோ வெளிர் நிறமும் மரத்து போன தோற்றமும் கிழிந்த ஆடையும் கொண்டு மிகவும் ஏழையாக இருந்தாள். அப்பெண்ணை கண்டதும், அம்மா பிச்சை போடுங்கள் என தன் மெல்லிய குரலிலே 3 முறை கூவினார் சங்கரர். அக்குரலை கேட்டு வெளியே ஓடி வந்த அவளுக்கு வீட்டின் வாசலில் நிற்கும் பாலகன் சங்கரரை கண்டபோது சிவபெருமானே தன் வீட்டிற்கு பாலகனாய் வருவது போன்று இருந்தது. நம் வீடு தேடி வந்தவருக்கு ஏதேனும் கொடுக்க வேண்டுமே, இருக்கும் ஏதேனும் இருக்கும் என்று எண்ணி அந்த பாலகனை பார்த்து ஒரு புன்னகையை மட்டும் பூத்துவிட்டு பின் வெறித்தனமாக வீட்டிற்குள் சென்று தேடினாள் அப்பெண். வீட்டிலோ மிக்க வறுமை. அங்கு உண்பதற்கென ஒரு சிறு தானியம் கூட இல்லை. அவள் கணவன் கூட அன்றைய உணவை பிற வீடுகளில் சென்று யாசிப்பதற்காகவே வெளியே போயிருந்தான். இருந்தும் அப்பெண்ணிற்கு வெளியே நிற்கும் பாலகனிடம் ஒன்றும் இல்லை, அடுத்த வீட்டிற்கு போ என சொல்ல மனம் வரவில்லை. சட்டி பானைகளை உருட்டி அரிசி பருப்பு ஏதேனும் கிட்டுமா கிட்டுமா என துளாவியவளுக்கு கிட்டியது வெறும் கை மட்டுமே. ஆம், ஒன்றும் இல்லை அங்கே. ஆகவே கையை பிசைந்து கொண்டே இல்லை என்று சொல்ல வாய் வராமல் வாசலில் உணவிற்காக காத்திருக்கும் அந்த அப்பாவி குழந்தையின் அருகே வந்து மிக்க வருத்தத்துடன் அவள், பிள்ளாய், நான் கொடிய பாவம் செய்தவள் என்று நினைக்கிறேன். அதனால்தான் பகவானே குழந்தையாய் வந்து பசிக்கிறது என கேட்ட பின்பும் உணவிட ஒன்றுமின்றி பாவியாய் இருக்கிறேன். என்னை மன்னிக்க வேண்டுகிறேன் என கெஞ்சினாள். அப்படி அழும் அவளை பார்த்து நிலைமையை புரிந்து கொண்ட அந்த பால சங்கரரும், தாயே, பெரிதாய் ஒன்றும் எனக்கு நீ தர வேண்டாம். அன்னமிட உனக்கு வழி இல்லை எனினும் அன்னத்திற்கு துணையாயிருக்கும் உண்ணக்கூடிய பொருள் எதுவாயினும் அது எவ்வளவு சிறியதாயினும் அன்போடு எனக்கு தாருங்களேன், அது போதும் என்றார். அவளும் ஓடிச் சென்றாள். மீண்டும் துழாவினாள். அப்போது ஒரு பாத்திரத்தின் அடியில் பல நாட்களுக்கு முன் விரதம் முடித்துவிட்டு சாப்பிட வேண்டும் என எண்ணி அவள் ஒதுக்கி வைத்திருந்த நெல்லிக்கனி ஒன்று காய்ந்து பட்டாணி அளவில் சுருங்கி போய் கிடப்பதை கண்டாள். இது மட்டும்தானே இருக்கிறது, இந்த உலர்ந்த நெல்லிக்கனியை தானமாக வழங்கலாமா வேண்டாமா, இதை தவிர வேறு ஒன்றும் கொடுப்பதற்கு என்னிடம் இல்லையே என பலவாறு எண்ணி குழம்பி போன அவள் நடுக்கத்துடன் வெளியே வந்து தயங்கியபடி அந்த காய்ந்த நெல்லிக்கனியை சங்கரரின் பிச்சை பாத்திரத்தில் வைத்தாள். வலியும் கண்ணீரை அவளால் கட்டுப்படுத்த முடியவில்லை. அவள், குழந்தாய், என் வீட்டில் இருக்கும் ஒரே ஒரு உணவுப் பொருள் இது மட்டுமே, இந்த பிரசாதத்தை நீ ஏற்றுக்கொள் என மனமாற கேட்டுக்கொண்டாள். அதைக் கண்டு சங்கரரும் தனக்கென ஏதுமில்லாத இப்பெண் என்னை வெறும் கையோடு அனுப்பக்கூடாது என எண்ணி தன்னிடமிருந்த ஒரு பொருளையும் தன்னலமற்று அளித்தாளே என நெகிழ்ந்தார். அவர், தாயே, அன்புடன் தாங்கள் எனக்களித்த இந்த நெல்லிக்கனியை விட சிறந்த பொருள் எதுவுமில்லை. இது எனக்கு மிகவும் பிடித்த உணவாகும். ஒரு யாசகனுக்கு அளித்த இந்த உணவாலேயே உம் வறுமையும் இன்றுடன் அழிந்து போகும் பார் என்று மனதிலே செல்வத்திற்கு அதிபதியான மகாலட்சுமியை நினைத்து அவர், தெய்வமே, இப்படி ஒரு நல்லெண்ணம் கொண்ட பெண்ணிற்கு ஏன் உன் அருளை அருளாமல் இருக்கிறாய்? வா, வந்து இப்போதே இப்பெண்ணிற்கு இரக்கம் கொடு என பிரார்த்தனை செய்து கெஞ்சினார். அந்த உணர்வினை அவர் அழகான பாடலாய் வெளிப்படுத்தினார். அதுவே கனகதார சோஸ்திரம் ஆகும். அப்படி அந்த 5 வயது சின்னஞ்சிறு பாலகனான சங்கரரின் மழலை மொழியிலான அந்த அழகிய பாடல்கள் மகாலட்சுமியையே உருக்கியது. இதோ வருகிறேன் மகனே என மகாலட்சுமியும் வானத்தில் திடீரென தோன்றினாள். அந்த ஏழை பெண்ணின் குடிசை மீது தங்க நெல்லிக்கனிகளை மழையாய் பொழிந்தாள். காண்போர் அனைவரும் வியந்தனர். ஏழையின் வறுமையை அகற்றினாள் லட்சுமி தேவி. இப்படியாய் ஆதிசங்கரர் மகாலட்சுமி தேவியை துதித்து பாடிய இந்த பாடலே கனகதாரா சோஸ்திரம் என்று அழைக்கப்படுகிறது. இதற்கு தொடர்ச்சியான தங்க ஊற்று என்பது பொருளாகும். இது நடந்த இப்பெண்ணின் குடிசையானது இன்றும் கேரளத்தின் எர்ணாகுளம் மாவட்டம் புன்னோர்கோடு எனும் கிராமத்தில் ஸ்வர்ணத்து மனா என்று அழைக்கப்பட்டு பாரம்பரியமாய் போற்றப்பட்டு வருகிறது. இப்படி இந்த கனகதாரா பாடலை நாமும் அசைக்க முடியா நம்பிக்கையுடன் ஒரு மனதுடனும் பக்தியுடனும் பாராயணம் செய்து மனமுருக வேண்டினால் கடன்களிலிருந்து விடுபட்டு வறுமையில்லா வளமான ஐஸ்வர்யங்களுடன் இருப்பது உறுதி. அதை நம்புவோம், வாழ்வில் உயர்வோம். ஓகே நண்பர்களே, நாம இன்னைக்கு இந்த பதிவுல கனகதாரா சோஸ்திர பாடல் எப்படி தோன்றியது என்பது குறித்தான புராண கதை பற்றி கேட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க. மறக்காம ஜோ டாக் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.